புகழ்பெற்ற விஞ்ஞானி ஐசக் நியூட்டன் ஒரு நாயை வளர்த்து வந்தார். அதற்கு டைமண்ட் என்று பெயரும் சூட்டி அன்பாக போற்றி வந்தார். ஒரு நாள் அவர் மாலையில் உலாவ சென்றார். அப்பொழுது அவர் அறையின் மேஜை மீது மெழுகுவர்த்தி எரிந்து கொண்டிருந்தது. அவர் உலாவ சென்ற நேரத்தில் அந்த நாய் மேஜை மீது தாவி குதித்தது. மெழுகுவர்த்தி கீழே சாய்ந்தது. அங்கு அவர் வைத்திருந்த காகிதங்கள் அனைத்தும் தீப்பற்றி எரிந்தன. அத்தனையும் எரிந்து கருகின. அதன் அருமை பெருமை நியூட்டன் ஒருவருக்கே தெரியும். ஏனெனில் அவை அவரது இருபது ஆண்டு கால ஆராய்ச்சியின் முடிவுகள் அடங்கிய காகிதங்கள். உலாவ சென்று திரும்பிய நியூட்டனுக்கு அவற்றை பார்த்தவுடன் பெரும் அதிர்ச்சி. எல்லாம் டைமண்டின் திருவிளையாடல்தான் என்பது அவருக்கு புரிந்தது. அதுவே தான் செய்த பெரிய தீங்கை அறியாது அன்பாக வாலை குலைத்து நியூட்டனை வரவேற்றது. நியூட்டனை தவிர வேறு ஒருவர் அந்த சூழ்நிலையில் இருந்திருந்தால் நாயை எட்டி உதைத்து அறைக்கு வெளியே தள்ளி கதவை சாத்தி இருப்பார்கள். ஆனால் நியூட்டனோ அன்பாக நாயை எடுத்து தழுவி அணைத்து, டைமண்ட், நீ செய்த சிறிய காரியத்தின் விளைவுகளை நீ அறியமாட்டாய் என்று சொல்லி கொஞ்சினார். அது மீண்டும் வாலை ஆட்டி தன் நன்றியை தெரிவித்தது. நியூட்டன் மீண்டும் எழுதத் தொடங்கினார்.